BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா 12 ராசிகளுக்குமான புத்தாண்டு பலன்கள். இந்த புத்தாண்டு 2026 வந்துருச்சு. போன வருஷம் நல்லா இருக்கும் நாங்க, நல்லா இல்ல. அதுக்கு முன் வருஷம் நல்லா இருக்கும்னு எல்லா ஜோதிடர்களும் சொன்னாங்க, நல்லா இல்ல. மத்த ராசிக்கெல்லாம் நல்லா இருக்கு, ஏன் ராசிக்கு பெருசா நல்லா இல்ல. இப்படி எத்தனையோ கவலைகள் எத்தனையோ குறைகள் இருக்கதான் செய்து இந்த வருஷமாவது நல்லா இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்க்கறீங்க. இந்த வருஷம் உங்க ராசிக்கு எப்படி இருக்கு, உள்ளதை உள்ளபடியே நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்கு? முதல்ல முற்பகுதி, அதாவது 1/6/2026 வரைக்கும் உங்களுக்கு சனி பகவான் அஞ்சாம் பாவம் பஞ்சம சனியா இருக்காரு. விருச்சிக ராசி அன்பர்களுடைய பஞ்சங்களை எல்லாம் போக்கக்கூடிய பொசிஷன்ல சனியே இருக்கார். நல்லது செய்யக்கூடிய இடத்துல சனி இருக்கான். சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு. ஆக சனி எல்லா விதத்திலயும் உங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன்ல இருக்கு. ஆனா அது பூர்வீக ஸ்தானம் புத்திரஸ்தானம் அப்படின்றதுனால பிள்ளைங்களுக்கும் நமக்கும் ஒரு விதமான மனக்கசப்பு மனசஞ்சலம் அப்படின்றது இருக்கும். பூர்வீக சொத்து பத்து பிரச்சனை அப்படி எதுவுமே இல்லைங்க. லைட்டா இப்ப வந்து பிரச்சனை புகையிற மாதிரி வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி வருது அப்படின்னு அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம், சரிங்களா? அதுக்கு அடுத்து ராகு பகவான் நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துல ராகு. என்னோட கம்ஃபர்ட் ஏதோ ஒரு விதத்துல அதிகமாகும். நிறைய வந்து விருச்சிக ராசி அன்பர்கள் வெளிநாடு போறதுக்கான பிராப்தம், கடல் தாண்டி இன்டர்நேஷனல் கரன்சிஸை கையாளுறதுக்கான பிராப்தம். ஆனா அது தாயார் ஸ்தானமும் ஆச்சுங்க, குருனோட பார்வை இருக்குங்க. ஆக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. கேது பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துல கேது. நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் வெளிநாடுக்கு போயிட்டு இன்டர்நேஷனல் கரன்சிஸை கையாளுறது, வெளிநாட்டுல வர்த்தகம் செய்யறது, படிக்கிறதுக்காக வெளிநாடு போறது, சைட் பை சைடு அங்க வந்து பாத்தீங்கன்னா பார்ட் டைம் வேலை செய்யறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்துல ஃபாரின் கரன்சிஸ் கையாளுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது கிடைக்கும். வேலை செய்யற இடத்துல குட்டி குட்டி ப்ரெஷர்ஸ் இருக்கும். வேலை செய்யற இடத்துல யாரும் யார் கூடயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்லியா கூட பழகாத மாதிரி ஒரு விட்டேத்தியான ஒரு ஃபீலிங் அப்படின்றதுலாம் இருக்கும். நம்ம போயிருக்கிறது வேலை செய்யறதுக்கு, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு நம்ம பாட்டுன்னு வேலையிலேயே நம்ம மூழ்கிட்டோம் அப்படின்னா பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் குரு பகவான் எட்டாம் பாவம், குரு அஷ்டமத்து குருவா இருக்கார். அஷ்டமத்து குருவா இருக்காரு அப்படின் போது விருச்சிகராசி அன்பர்கள் டூ வீலர் ஓட்டும் போது கவனம், டூ வீலர் ஓட்டாதீங்க, ஃபோர் வீலர் ஓட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க, சரிங்களா? தேவையில்லாத சேர்க்க வேண்டாம், யாருனாலும் சேர்ந்துக்கோங்க, இல்லைன்னா உங்களோட ரகசியங்களை பகிராதீங்க. எந்த இடத்துல பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனை இருக்க இடத்துல போய் நம்ம வந்து நிக்கிறது கூட வேண்டாம், வேடிக்கை பாக்குறது கூட வேண்டாம். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறீங்க அப்படின்னா முற்பகுதி நல்லாவே இருக்கும், பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இப்ப அப்படியே பிற்பகுதிக்கு வரலாம். அதாவது 1/6/2026ல இருந்து 2026 முடிய நம்மளுக்கு சனி பகவான் பஞ்சம சனியாவே தான் இருக்காரு. உங்களை பஞ்சங்களை எல்லாம் போக்கக்கூடிய ஒரு பொசிஷன்ல சனி இருக்காரு. அதுக்கும் மேல குருனோட பார்வை அவர் மேல படியுது. அப்ப சனி ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு ஃபாஸ்டா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிடுவாரு, ஃபாஸ்டா சப்போர்ட்டிவா இருப்பாரு, ஃபாஸ்டா பஞ்சங்களை எல்லாம் போக்கிடுவாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ராகு நாலாம் பாவம், ஆனா குருனோட பார்வை இல்லை. அப்ப கம்ஃபர்ட், வசதி, வாய்ப்பு எல்லாமே அதிகரிக்கும். அம்மாக்கும் உங்களுக்கும் மனமூட்டம் வரும். உங்களோட அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இதுல கொஞ்சம் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. கேது சேம் பொசிஷன், பெருசா மாற்றங்கள் கிடையாது. அதே மாதிரி முற்பகுதியில அஷ்டம குருவா இருந்தவ பிற்பகுதியில வந்து பாத்தீங்கன்னா பாக்கிய குருவா வருவான். முற்பகுதியில உங்களை கெடுக்கணும் அப்படின்னு கங்கணம் கட்டின்னு இருந்தவன் பிற்பகுதியில உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும் அப்படின்றது வரான். இது ஒரு பெரிய ஒரு லக் அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒரு விதத்துல குட் லக்கு, ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம், இது எல்லாத்தையும் குரு பகவான் கொடுத்துரும். அதுக்கும் மேல குருனோட பார்வை 1, 3, 5 உங்க சுயஸ்தானத்தை பாக்குறான். நான் நேத்து ஒண்ணு நினைப்பேன், இன்னைக்கு ஒண்ணு நினைப்பேன், நாளைக்கு ஒண்ணு நினைப்பேன், நாளன்னைக்கு ஒண்ணு நினைப்பேன். அதுவும் இன்னைக்கு காலைல ஒண்ணு நினைப்பேன், இன்னைக்கு ஒரு 11 மணிக்கு ஒண்ணு நினைப்பேன், இன்னைக்கு மதியானம் ஒண்ணு நினைப்பேன், இன்னைக்கு சாயங்காலம் ஒண்ணு நினைப்பேன், இன்னைக்கு நைட் ஒண்ணு நினைப்பேன். என் மனசு மாறிட்டே இருக்கும். இதுதான் விருச்சிகம். ஆனா சுயஸ்தானத்தை பார்க்கும்போது அந்த மனசு வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல மாறாது, ஸ்டேபிளா இருக்கும். நான் ஒரு விஷயம் நினைச்சேன், ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டு அதை பெருசா வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அப்படின்றது இருக்காது அப்படின்ற ஒரு அமைப்பு. இறையாற்றலை வந்து நான் அனுபவிக்கணும்னு நினைக்கிறேன், கடவுள் வழிபாடு பண்ணணும்னு நினைக்கிறேன், இன்னும் பர்ஃபெக்டா மாறணும்னு நினைக்கிறேன். இப்படி பல விதத்துல உங்களை நீங்களே பதப்படுத்தி கொள்ளக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். தைரியஸ்தானத்தையும் இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்கலாம். தம்பி தங்கச்சி சப்போர்ட்டிவா இருப்பாங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயத்த செய்றீங்க அப்படின்னா இன்டெப்த் ஆஃப் நாலேஜ் கலெக்ட் பண்ணிட்டு செய்வீங்க. ஸோ உங்களோட தன்னம்பிக்கை அப்படின்றது அதிகமாகும். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பார்க்கறான். பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த மனக்குழப்பம், மனசஞ்சலம் இதெல்லாம் ஓரளவுக்கு மாறிடுங்க. ஆக விருச்சிக ராசி என்பர்கள் முற்பகுதி நல்லா இருக்கா பிற்பகுதி நல்லா இருக்கா அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கீங்க அப்படின்னா ரெண்டுமே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, எங்களுக்கு எவ்வளவுங்க மார்க் கொடுப்பீங்க அப்படின்னா 80% கொடுக்கலாம். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு கோச்சார பலன், பொதுவான பலன். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, அம்மா நாங்களும் இந்த ராசிதாம்மா, எங்களுக்கு எங்க சுய ஜாதகத்தை பார்க்கணும், உங்ககிட்ட பார்த்து ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், ஏன்னா வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கும், அதனால பார்க்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.